வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்கிங்களா? திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதியின் மகத்துவம் தாங்க. நோய்கள் துன்பங்கள் தீர்க்கக்கூடியது இந்த பன்னீர் விபூதி தாங்க. இது எப்படிங்கிறத பார்ப்போம். திருச்செந்தூர் மூலஸ்தானத்தில் வந்து பாலசுப்ரமணிய சுவாமி, சண்முகர் என இரண்டு மூலவர்கள் இருப்பாங்க. இவர் என்ன செஞ்சிருக்கார், பாலசுப்ரமணிய சுவாமி வந்து கிழக்கு திசையை பார்த்தும் சண்முகர் வந்து தெற்கு திசையை பார்த்தும் சுவாமி அருள்பாலிக்கிறாங்க. முருகர் கோயிலில் பொதுவாகவே பிரசாதம் வழங்குறதுல வந்து விபூதி வந்து மிகவும் மிகவும் வந்து மகத்துவமானதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பன்னீர் இலையில் வைக்கப்படும் விபூதி வந்து நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்துன்னு சொல்லுவாங்க அங்கே. இது வந்து திருச்செந்தூர் மூலவர் ஸ்தானத்தில் தாங்க அந்த இது கொடுக்குறாங்க. இந்த விபூதி வந்து முருகன் 6 படை வீடுகளில் திருச்செந்தூர் வந்து 2வது படைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து குரு பகவானுக்குரிய ஆலயம்னு சொல்லுவாங்க. அங்கே குரு பகவானுக்குரிய இங்கே நடைபெறக்கூடிய கந்த சஷ்டியும் சூரசம்ஹாரம் தான் இந்த கோயில் வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து கடல் மட்டத்தை விட கீழே திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மூலவர் சன்னதி அமைந்திருக்குங்க. இது வந்து இந்த கோயில் வந்து அதை பல தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு என்னன்னா, இங்கே கொடுக்கக்கூடிய பன்னீர் இலை திருநீர் பிரசாதம் தாங்க மிகவும் விசேஷமானது. இந்த கோவிலில் வந்து நமக்கு வந்து எப்பயுமே வந்து இந்த பன்னீர் இலையில் உள்ள விபூதியை வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்பி அதை கோயிலில் வந்து வாங்குவாங்க. இது என்ன செய்யணும்னா, அந்த பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலில் உள்ள மார்பில் பூசிக்கொண்டு பக்தர்கள் வந்து சந்தனத்துடன் பிரசாதமாக அந்த விபூதியமும் நமக்கு வந்து பன்னீர் இலையில் வச்சு தருவாங்க. இதை வந்து என்ன செய்வாங்க, இதை இந்த வைத்து இந்த தொடாமல் நம் கைகளில் போடுவார்கள். ஏன்னா அந்த கோயிலில் வந்து நமக்கு வந்து விபூதி வந்து மிகவும் மகத்துவமான கோயில்னு சொல்கிறதுனால இந்த கோயிலில் வந்து எல்லாருக்குமே இந்த பன்னீர் விபூதி வந்து என்ன என்ன மகத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்காங்க. இது வந்து முருகப்பெருமானின் 12 கைகளில் அதே போல் பன்னீர் மரத்தின் இலையில வந்து 12 நரம்புகள் உள்ளன. அந்த பன்னீர் இலை என்பதை மருவி பன்னீர் இலைன்னு மக்கள்லாம் சொல்கிறாங்கங்க. முருகனின் வேல் போல இது இந்த இலையில இருக்குங்க. இந்த பன்னீர் இலைக்கு வந்து வேத மந்திர சக்தின்னு ஒன்று உண்டுங்க. இது வந்து 350 வருடங்களுக்கு முன்னாடி திருச்செந்தூருக்கு மேலே கோபுரத்துறை திருவாடுதுறை ஆதீனம் நிர்மாணிச்சிருக்காருங்க. இந்த பொருள் பற்றாக்குறையினால என்ன செஞ்சுருக்காங்க, பணியில் ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் வந்து கூலி தர முடியாமல் போயிடுச்சு. அப்போ கூலி தர முடியலையேன்னு சொல்லி அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. வருத்தப்பட்டோம்னா அவர்களுக்கு எல்லாத்துக்கும் கூலிக்கு பதில் என்ன செய்யலாம்னு சொல்லி இலைய விபூதியாக கூலியாக கொடுத்தாங்க. கோயிலை தாண்டி வெளியே போய் நீங்கள் அதை பிரித்து பாருங்கள், இப்போமே நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி தான் அவங்கள்ட்ட வந்து அந்த இதை கொடுத்தாங்க. இதை கொடுத்த உடனே அவங்களும் அதே மாதிரி அப்படி கோயிலை விட்டு தாண்டி வெளியே போய் தள்ளி திறந்து பார்க்கும்போது தங்கள் வேலைக்குரிய தான் வேலை பார்த்ததுக்குள்ள கூலி பணம் வந்து அந்த விபூதியில் வந்து பூசி களைப்பு நீங்குவதோடு கை கால் எல்லாமே அந்த வேலை பார்த்த பணமும் இருந்துச்சு. அந்த விபூதியை பூசினோடனே கை கால் வலி, வலிப்பு எல்லாமே சரியாக போயிடுச்சுங்க. அதாவது வந்து பூதம், பிசாசு, தீவினை எல்லாமே இந்த விபூதியில் வந்து நமக்கு வந்து சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. இந்த இவ்வளவு சிறப்புகள் உள்ளடக்கிய இந்த பன்னீர் இலை விபூதிக்கு வந்து அந்த புராணங்களில் வரக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷியே வந்து தரிசித்ததாகவும் இந்த இங்கே வழங்கப்பட்ட இலையில வந்து இந்த பிரசாதத்தை வாங்கி தரிசித்து கொண்டாருன்னு சொல்லுதாங்கங்க. அதனால தான் அவருக்கு ஏற்பட்ட வந்து குன்ம நோய் முதற்கொண்டு நீங்கிருச்சுன்னு இந்த புராணம் சொல்லுதுங்க. வேதங்களே பன்னீர் இலைகள் வந்து என்பது ஐதீகம்னு சொல்லுவாங்க. இங்கே கிடைக்கும் இலை வந்து பிரசாதம், நீரிழிவு, குன்மம், வலிப்பு, குஷ்டம் ஆகிய நோய்கள் எல்லாமே வந்து நமக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அந்த இந்த இலைக்கு இதை வந்து அவ்வளோ ஆதிசங்கர் வந்து சுப்பிரமணிய புஜங்களில் உள்ள ஒரு ஸ்லோகத்தில் வேதங்களில் பன்னீர் இலைகள் என்பது ஐதீகம், முருகப்பெருமானே உன்னுடைய இலை விபூதி பிரசாதமாக மகிமை தந்திருக்காங்கன்னு சொல்லுவாங்கங்க. இந்த இது வந்து இந்த அதாவது வந்து இந்த துன்பங்களுக்கும் உன்னுடைய இலை விபூதிக்கும் பிரசாதத்தையும் பூசிக்கொண்ட மந்திரத்தை மறைத்து விடுமே என ஆதிசங்கர் கூட குறிப்பிட்டிருக்காருங்க. இந்த விபூதி வந்து அவ்வளோ மகத்துவமான கோயிலோட விபூதிங்க. அதாவது கூலியே இல்லாமல் அந்த விபூதியை போய் நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு விரித்து பார்த்தோன்னே முருகரே நமக்கு வந்து அதில் வந்து கூலியோடு சேர்த்து கொடுத்துருக்காருங்க. அந்த விபூதியை நம்ம தலையில் பூசி வாயில் வயிற்று வலினா கூட ரெண்டு போட்டு தண்ணியை குடிச்சிட்டா வந்து உடம்பெல்லாம் ஆரோக்கியமாக அவ்வளோ சக்தி நமக்கு வந்து முருகர் கொடுப்பாருங்க. முருகரை வேண்டுனோம்னா நமக்கு முழு பலனும் அப்படியே கிடைக்குங்க. முருகர் வந்து சோதனைகளை கொடுத்தாலும் சோதனைகளுக்கு மேலே சாதனைகளை கொடுத்து நமக்கு வந்து வழி வைப்பாருங்க. அதனால தான் நம்ம வந்து முருகரை வந்து ரொம்ப விசேஷமாக இப்போ வந்து கோயில் கோயிலாக எல்லா இடத்துலையும் முருகர் முருகர் முருகருக்கு மாலை போடுறது, இப்போ சஷ்டிக்கு விரதம் இருக்கிறது, அடுத்து கார்த்திகை மாதம் முருகருக்கு விரதம் இருந்து சாமி கும்பிட்றது, அப்படி தைப்பூசம், மாசி மகம் முருகருக்கு வந்து விசேஷம் நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அவங்களுக்கு வந்து நமக்கு முருகர் வந்து அப்படி வேண்டிய வரங்களை வந்து அள்ளி கொடுப்பாரு. நம்ம மனம் முருகி அழுது ஒரு சொட்டு கண்ணீர் வடித்தா போதுங்க, முருகர் வந்து ரொம்ப நமக்கு வந்து ஆரோக்கியத்தையும் கொடுத்து இன்பத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாருங்க. இந்த பன்னீர் இலையின் மகத்துவமும் அதான். எப்பயுமே நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால் அந்த பன்னீர் இலையில் உள்ள விபூதியை வாங்கி நம்ம நெற்றியில் பூசி நம்ம தொழில் பண்ணுற இடத்துலையும் அதை கொஞ்சம் வச்சோம்னா கஷ்டங்கள் நீங்கி இன்பம் பெருகுங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.